உயிரினும் மேலான என் இளைஞர்களே, இந்த அரவிந்த் தர்ஷா திருமண விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களையும் உறவினர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மக்களே, எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஏன் நம்முடைய குழந்தைகள் திருவிழா, நம்முடைய குழந்தைகளுடைய திருமண விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிட்டு எல்லாரும் சந்தோஷமா மணமக்களை வாழ்த்த வேண்டும். மக்களே, என்னையா கோடி கோடியா சம்பாரிச்சு என்னையா கொண்டு போறான்? நாளைக்கு அருணா கொடி அறுத்துட்டா கூட குழியில போட போறான். இதுக்கெல்லாம் நாம் வந்து எப்படி வாழணும்னா இப்படி வாழணும். மணமக்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு திருமணத்தை செஞ்சு அவங்கள சந்தோஷமா பேரம்பேத்தியோட பார்க்கணுமையா, அதுதான் என் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இறைவன் எனக்கு கொடுக்கவில்லை. இருந்தாலும் எல்லோரையும் நான் வாழ்த்துவேன். வாழ்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை சேலத்திலிருந்து வரவழைச்ச அன்பு சகோதரர் அரவிந்த் அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டிய சங்கமம், நாட்டிய சங்கமம், இந்த நாட்டிய சங்கமத்தில் அரவிந்த் மாப்பிள்ளை மேல வாங்க. என் அருமை மாப்பிள்ளை அரவிந்த் அவர்களை இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்த அரவிந்த் அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, எல்லாம் ஜோரா கைத்தட்டி இந்த பேனர் இது வரைக்கும் எப்படி நிகழ்ச்சி போச்சு ஒரு சத்தம் போட்டு சொல்லுங்களேன், ஒரு சத்தம் போட்டு சொல்லுங்களேன் பார்க்கலாம். நன்றி, நன்றி மக்களே. அரே, இந்த நிகழ்ச்சி நீங்க இன்னும் சிறப்பாக செய்து மக்கள் நான் வேண்டுகிறேன், ஆண்டவனை வேண்டுகிறேன். மக்களே, அரவிந்துக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் மக்களே. நன்றி, நன்றி, நன்றி.